Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மட்டன் பிரியாணி எப்படி வீட்டிலே குக்கரில் ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா பூ போல் ஒவ்வொரு சாதமும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சே நிமிஷத்துக்குள்ளே நாம் வீட்டிலே பண்ணலாம். நல்லா மணக்க மணக்க பிரியாணி சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி அரிசியை நான் எப்போதுமே அரிசி அளந்து இந்த உலக்கில் தான் எடுப்பேன். இந்த உலக்கால் ஒன்றரை உலக்களவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் சேர்த்துருக்கேன் இந்த பாஸ்மதி அரிசி கரெக்டாக ஒரு அரை கிலோ வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த பாஸ்மதி அரிசியில் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட நம்ம ஊற வச்சுக்கணும். அப்போ தான் பிரியாணியில் அந்த ரைஸ் எல்லாம் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வெந்து வரும். அவ்வளோதான், தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது நல்லா ஒரு முப்பது நிமிஷத்துக்கிட்ட ஊறட்டும். முப்பது நிமிஷம் கழித்து இதை நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு குக்கரில் நான் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக தான் மட்டன் வாங்குறேன்னு மட்டனை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ண சொல்லி அந்த கடைக்காரர்கிட்ட சொன்னேன். அவங்க மட்டனை நல்லா பெரிய பெரிய பீசஸை தான் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நீங்களுமே மட்டன் பிரியாணி செய்யும்போது மட்டனை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ண சொல்லி வாங்கிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. மட்டனை வேக வைக்க தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்க்க வேணாம். பிரியாணி செய்யும்போது நம்ம பிரியாணிலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிட்டு சேர்த்துக்குவோம். அதுக்காக இப்போ மட்டனுக்கு தேவையான அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே போதும். அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. மட்டனை வேக வைக்கும்போது கரெக்டாக தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ குக்கர் ஒரு அஞ்சு விசில் விட்டு மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. மட்டன் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு மட்டன் வேக வச்ச இந்த தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் இந்த மட்டனையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், மட்டன் தனியாகவும் அந்த மட்டனில் இருந்த தண்ணியை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வேக வச்ச அந்த தண்ணி பிரியாணி செய்கிறதுக்கு தேவைப்படும். இப்பொழுதைக்கு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் வேக வச்ச அந்த தண்ணியையும் சேர்த்து பிரியாணியில் செய்யும்போது தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இது கூடவே ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் இந்த மாதிரி நீள்வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வந்துருச்சு. எந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் நல்ல பழுத்த தக்காளியாக பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தக்காளி சீக்கிரமாக சாஃப்டாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப சாஃப்டாக மசிய வதங்கி வரணுங்கிறதெல்லாம் இல்லை, தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். பாருங்கள், அடுத்த ஒன்று ரெண்டு நிமிஷத்துலேயே தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ வேறு எந்த மசாலாவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. வெறும் பிரியாணி மசாலாவும் கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது மூணு தான் சேர்த்துருக்கேன். இந்த மூணு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இதில் நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன் இந்த மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வைக்கும் போதுமே நம்ம மசாலா சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். இப்போ இந்த பிரியாணிக்குன்னு சேர்த்துருக்க இந்த மசாலா கூடவுமே நல்லா இந்த மட்டனை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மட்டனில் நல்லா இந்த மசாலா எல்லாமே சார்ந்து வரும். அவ்வளோதான், மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ முப்பது நிமிஷம் ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை நல்லா ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ முப்பது நிமிஷம் ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்த பிறகு இந்த பிரியாணியை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே அரிசி சேர்க்கும் போதே நான் சொல்லியிருந்தேன், ஒன்றரை உலக்க அளவுக்கு நான் பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். எந்த உலக்கால அரிசியை அளந்து சேர்த்தேனோ அதே உலக்கால ஒன்றரை உலக்களவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க தண்ணி மட்டனை வேக வச்சுட்டு தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை தான் சேர்த்துருக்கேன். மட்டனை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்த அந்த தண்ணியே எனக்கு சரியாக ஒன்றரை உலக்க அளவுக்கு இருந்துச்சு. இப்போ மட்டன் வேக வச்சு அந்த தண்ணி அந்த ஒன்றரை உலக்குக்கும் குறைவாக இருந்தால் அது கூட நம்ம சாதாரணமாக நார்மல் வாட்ரு எது யூஸ் பண்ணுவோமோ அதை சேர்த்துக்கலாம். ஆனால் பிரியாணியை பொறுத்தளவில் முக்கியமான டிப்ஸு என்னென்னா, எந்த கப்பால் எந்த அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அளந்து சேர்க்குறோமோ அதே அளவுக்கு சரியாக அதே சம அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே பாஸ்மதி அரிசிக்கு தான் சொல்கிறேன். இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக சாதம் சாதாரணமாக வடிக்கிற அந்த அரிசிலையும் எப்படி பிரியாணி ஈஸியாக பண்ணுறதுங்கிறத பற்றி வீடியோ போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர், அரை எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தோட சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு முறை டேஸ்ட்டு பாருங்கள். அப்போ உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மட்டன் வேக வைக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதே சமயத்தில் தக்காளி வதக்கும் போதுமே நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடும்போது உங்களுக்கு தண்ணியோட அளவு தெரியும். நம்ம கலந்து விடும்போது இந்த மட்டன் அரிசி எல்லாமே ஓரளவுக்கு மேலே தெரிகிற அளவுக்கு தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த அரிசி எல்லாமே ரொம்ப தண்ணியில் மூழ்கிருச்சுன்னா அப்புறம் அரிசி எல்லாமே ரொம்ப கொழைய வெந்து வந்துடும். அப்புறம் பிரியாணி வந்து நமக்கு செட் ஆகாது. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்த்து குக்கரில் செய்யும்போது எப்போதுமே பிரியாணிக்கு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுக்கோங்க. அது எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, பாஸ்மதி ரைஸை பொறுத்தளவில் ஒரே ஒரு விசில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் பிரியாணி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்து வரும். அதுக்கு மேலே ஒரு விசில் கூடுதலாக வச்சிங்கனாலும் நமக்கு ஈஸியாக அரிசி குழஞ்சி போயிடும். அதனால குக்கர் ஒரே ஒரு விசில் விட்ட உடனே ப்ரெஷர்லாம் நல்லா வெளியில் போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், குக்கர் ஒரு விசில் தான் விட்டுச்சு. நல்லா ப்ரெஷர்லாம் வெளியில் போன பிறகு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக பூ போல் உதிரி உதிரியாக சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடியாகி வந்துருச்சு. அதுக்கு நான் சொன்ன ரெண்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த கப்பால் எந்த அளவுக்கு அரிசியை அளந்து சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு சம அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ரெண்டாவது டிப்ஸ், பாஸ்மதி அரிசினாலே ஒரே ஒரு விசில் மட்டும்தான் பிரியாணிக்கு வச்சுக்கணும். இந்த ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான பக்குவத்தில் மட்டன் பிரியாணி உங்கள் வீட்டில் நீங்களே பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.